Erode மாவட்டம் சிவகிரி அருகே கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ராமசாமி பாகியம்மாள் தம்பதியர் தங்களது தோட்டத்தில் உள்ள வீட்டில் தனியாக வசித்து வந்தனர். இவரது மகன் முத்தூரில் தனியாக குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த மே ஒன்றாம் தேதி இரவு ராமசாமியும் வீட்டுக்கு உள்ளேயும் மனைவி பாகியம்மாள் வீட்டுக்கு வெளியேயும் கொலை செய்யப்பட்ட நிலையில் இறந்து கிடந்தனர். தகவலறிந்து வந்த போலீசார் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதில் தம்பதி இருவரும் அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பதை போலீசார் உறுதி செய்தனர். மேலும் பாகியம்மாள் கழுத்திலிருந்து தாலி கொடி, தங்க வளையல் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதையும் போலீசார் கண்டறிந்தனர். இதையடுத்து இந்த வழக்கு தொடர்பாக விசாரணை செய்ய மாவட்ட எஸ்பி உத்தரவின் பேரில் ஏடிஎஸ்பி, மேற்கு மண்டல ஐஜி, டிஐஜி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் பதினைந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. இருப்பினும் இந்த கொலை சம்பவத்தில் கைரேகை, செல்போன் டவர், சிசிடிவி காட்சிகள் எதுவும் கிடைக்காத நிலையில் குற்றவாளிகளை பிடிப்பதில் பெரும் பின்னடைவு இருந்து வந்தது. சம்பவம் நடைபெற்ற நாளுக்கு முன்பும் பின்பும் என மூன்று நாட்கள் மாவட்டம் முழுவதும் பொது இடங்களில் பதிவான சிசிடிவி காட்சிகளை கொண்டு காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் சந்தேகத்துக்கிடமான வகையில் மூன்று பேர் ஒரே இருசக்கர வாகனத்தில் செல்லும் சிசிடிவி காட்சிகளை போலீசார் கைப்பற்றினர். இது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை நடத்தியதில் அவர்கள் அரச்சலூர் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ், மாதேஸ்வரன், ஆட்சியப்பன் என தெரிய வந்தது. இவர்கள் மூவரையும் போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். இதில் சிவகிரியில் வயதான தம்பதியினரை மூவரும் அடித்து கொலை செய்தது உறுதியானது. ஈரோடு இரட்டை கொலை வழக்கில் கைதான மூவரிடமும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வரும் நிலையில் பல்லடம் கொலை வழக்கிலும் இவர்களுக்கு தொடர்பிருப்பது உறுதியாகியுள்ளது. பல்லடம் அருகே கடந்த சில நாட்களுக்கு முன் வயதான தம்பதி மற்றும் அவர்களது மகன் படுகொலை செய்யப்பட்டு நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. தேங்காய் உரிக்கும் வேலைக்காக தோட்டங்களுக்கு சென்று வரும் மூவரும் பகலில் தோட்டத்து வீடுகளை நோட்டமிட்டு இரவில் கொலை கொள்ளையை அரங்கேற்றியிருப்பது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. திருச்சியில் நடந்த வழக்குகளுக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இருக்குமா என்ற கோணத்தில் விசாரிக்க மூவரிடமும் திருச்சி மாவட்ட போலீசாரும் விசாரணை நடத்தியுள்ளனர். இதனிடையே விசாரணையில் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் ஆவணங்கள் தயாரிக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும் அவை முடிந்ததும் மூவரும் நாளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். தமிழ்நாட்டையே அதிர்ச்சியடைய வைத்த ஈரோடு இரட்டை கொலை வழக்கில் மூன்று பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஈரோடு மக்களிடம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.